ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு சண்டே மார்னிங் வந்து எடுக்கிற ப்ளாக். சண்டே மார்னிங் வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. செம்ம மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. அப்படியே நைட்லேருந்து அப்படியே மழை வந்து தூறிக்கிட்டே இருக்குது. அஸ்விதா முயலுக்கிட்ட வந்து இருக்கா. சுபஸ்ரீ கோலம் வந்து போட்டுட்ருக்கா. கலர் கோலப்பொடி வச்சு இன்றைக்கி கலர் கோலம் வந்து போட்டுட்ருக்காங்க மேடம். நான் அப்போ தான் வந்து ப்ரஷ் பண்ணேன். இனிமேல் போயிட்டு காஃபி போடணும். அப்படியே சாரல் மழையாக பெஞ்சிட்ருக்கு. செம கூலிங்காக இருக்குது. வெதர் வந்து செம கூலிங்காக இருக்குது.
இது வந்துட்டு இந்த ரோட்டில் தான் வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆச்சு. எக்ஸலில் வந்தவர் வந்துட்டு இறந்து போயிட்டார். கார் அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கி போய் கிடக்கு. நைட்டில் ட்ராவல் பண்ணுறதை தயவு செஞ்சு வந்து குறைச்சிக்கங்க. ரொம்ப கவனமாக வந்துட்டு இருங்க. நம்ம எவ்வளோ தான் கவனமாக போனாலும் வர்றவன் எப்படி வர்றான்னு அப்படின்ட்டு அதுவும் வந்துட்டு தெரியவே மாட்டேங்குது. இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கரண்ட்டு நேற்றுலேருந்து வந்து சுத்தமாக இல்லை. இன்றைக்கி லோ வோல்டேஜாக வந்து வந்துட்டுருக்கு. நேற்று வந்துட்டு மட்டன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தேன். அந்த மட்டன் பிரியாணி மட்டன் கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து சூடு பண்ணிவிட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு காஃபி வந்து போட ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்களுக்கு பால், எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து டீ வந்து போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் இந்த காதில் வைக்கிறது வந்துட்டு சுபஸ்ரீ வந்து கேட்டிருந்தா. அதை ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். 2 ஆர்டர் போட்டேன், ஒன்று தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு வந்துட்டு பேமெண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுபஸ்ரீ வந்து அழகாக கோலம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டா. நேற்று வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கேக் வந்து செஞ்சுருந்தேன். நேற்று வந்து சாப்பிட்டது போக மீத கேக் வந்து இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். அதை வந்து எடுத்து காலையில் பீஸ் போட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நம்ம ஊரில் வந்து சந்தை அப்படிங்கிறதுனால சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு நான்வெஜ் இன்றைக்கி வந்துட்டு மேக்ஸிமம் மீன் தான் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விரும்பி சாப்பிடுவார். மீன் தான் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அது போக அஸ்விதா வந்துட்டு லைப்ரரிக்கு வந்து போகணும் ப்ராஜெக்ட் விஷயமா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தா. ஆளாளுக்கு ஒரு ஒரு கமிட்மெண்ட் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே, பொங்கல் காசு வேறு வந்து ரேஷன் கடையில் வந்து கொடுக்குறாங்க. அது வேறு வாங்குறதுக்கு சுபஸ்ரீயை வந்து அனுப்பி விடணும், நான் போக முடியாது. இப்படி வந்துட்டு பிளான் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்துட்டு காஃபி வந்து போட்டுட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சமாக இஞ்சி வந்து தட்டி போட்டு இஞ்சி டீ வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். பிள்ளைங்களுக்கு பால், எனக்கு வந்துட்டு இஞ்சி டீ இதுதான் வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி வெதர் வந்துட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால சுடுதண்ணி வச்சு பிள்ளைங்களுக்கு பக்கெட்டில் வந்து கொடுத்துட்டேன். அவங்க வந்துட்டு ப்ரஷ் பண்ணுறதுக்காண்டி, ஏன்னா ஐஸ் மாதிரி இருக்குது தண்ணி, சளி பிடிச்சிரும் உடனே. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வச்சு கொடுத்தாச்சு. சுத்தமாக வந்துட்டு கரண்ட் வந்து இல்லை. நம்மளுக்கு யூபிஎஸ் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கரண்ட் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா டீ வந்து போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பால் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுட்டேன். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவாங்க. கேக் வச்சு காலையில் இதை வந்து சாப்பிட்டு முடித்தோங்க. முடித்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மைண்டுக்கு வந்துட்டு ரிலாக்ஸாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வந்துட்டு பிள்ளைங்களோட அரட்டை அடித்து விளையாண்டுட்டு வம்பிழுத்துக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து போச்சுங்க. ரொம்பவே வந்து ஜாலியாக வந்துட்டு இருந்துச்சு. சுபஸ்ரீ வந்துட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா, பயங்கர ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா. இதை வச்சு அமுக்கி அமுக்கி விளையாண்டுட்டே இருந்தா. ஹசிதாக்கும் தான் போட்டிருந்தேன் ஆர்ட்ரு. ஆனால் 2 வர்ற இடத்துல 1 தான் வந்துருந்துச்சு. அப்புறம் பேமெண்ட் வந்துட்டு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க திரும்ப எனக்கு கஸ்டமரில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே. அதுக்கப்புறம் சுபஸ்ரீ வந்துட்டு ரேஷனில் போயிட்டு பொங்கல் காசு வாங்குறதுக்கு போயிட்டேன். நான் காலையில் பிரியாணி, அதுக்கப்புறம் அந்த மட்டன் தொக்கு கொஞ்சம் ரைத்தா வச்சு நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்துட்டு சாதம் வந்து வச்சுட்டேங்க. சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டீ கடையெல்லாம் வந்து தோற்று போயிடும். அந்தளவுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு தினமும் டீ காஃபி டீ காஃபின்னு வீட்டில் போட்டு டம்ளர் நேற்று வந்துட்டு பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே வந்து கரண்டு இல்லாதனால டீயை போட்டு அவ்வளோ டம்ளர் வந்து சேர்ந்துருச்சு. எல்லா டம்ளரையும் எடுத்து காய வச்சுட்டேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்துட்டு நல்லா காய வச்சுட்டு வச்சோம் அப்படின்னா தான் வந்து அந்த டம்ளர்லாம் வந்து துரு பிடிக்காது, இல்லாட்டி துரு பிடிச்சிரும் சீக்கிரம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு ஆன்லைனில் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். பொங்கலுக்கு பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் ஏதாவது ஆர்ட்ரு போடணும் அப்படின்னு பார்த்தேன். சரின்ட்டு மீஷோலேயே வந்துட்டு ஆர்ட்ரு வந்து போட்டிருந்தேன். காம்போ ட்ரெஸ்ஸு இது. 2 ட்ரெஸ்ஸு ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ரெண்டுமே காம்போவில் வந்து வரும். இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீக்கு வந்து எடுத்தது. அதே மாதிரி அஸ்விதாக்கும் சுபஸ்ரீக்குமே வந்துட்டு ஒரே சைஸு தான். சைஸெல்லாம் வந்து டிஃபர்லாம் வந்து ஆகாது. ரெண்டு பேருமே ட்வின்ஸ் மாதிரி ரெண்டு பேருக்குமே அளவு வந்துட்டு ஒரே அளவு தான்.
ரெண்டு பேருக்குமே காம்போவில் வந்து இந்த ட்ரெஸ் வந்து போட்டிருந்தேன். டிஷர்ட்டும் பேண்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. அதான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு இது அஸ்விதா வந்துட்டு அழகாக மடித்து அப்படியே வந்து வச்சுருந்தா. அதே மாதிரி மடித்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இதுவுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. அழகாக வந்துட்டு இந்த பூனைக்குட்டியை வந்து போட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. பூனைக்குட்டியோ புலிக்குட்டியோ அது போட்டு. அப்புறம் எனக்கு வந்து சேரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் பொங்கலுக்கு. நான் ஒரு சேரீ வரும்னு பார்த்துருந்தேன். ஆனால் ரெண்டு சேரீ வந்துட்டு வந்துருந்துச்சு. தனித்தனியாக தான் வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தது. ஆனால் வந்தது நான் ரெண்டு சேரீ போட்டிருந்தது ரெண்டுமே ஒன்றா வந்துருச்சு. நான் அப்புறம் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரித்து பார்த்தேன். நான் மேக்ஸிமம் வந்துட்டு குர்த்திஸு, சுடி இந்த மாதிரி தான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். சாரீ வந்து அந்தளவுக்கு ஆர்டர் போட்டதில்லை. போன வாட்டி ஒரு காட்டன் சாரீ ஆர்டர் போட்டிருந்தேன். அது நல்லா இருந்துச்சு அந்த காட்டன் வேர் பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்க் சாரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த சில்க் சாரீ வந்துட்டு அதிக ரிவ்யூ இருந்தனால சரின்ட்டு நான் வாட்டுக்கு சும்மா போட்டேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு டெலிவரி ஆயிடுச்சு. சாரியுமே வந்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. கட்டுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். போடையில் போட்டுட்டேன். அப்புறம் சாரீ வந்ததுக்கப்புறம் இந்த கலர் நம்மளுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு ஒரு யோசனையாக இருந்துச்சு. சரி வந்துட்டு பொங்கலுக்கு ஏதாவது ஒரு கோடி ட்ரெஸ் வந்து கட்டணுமே அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு சாரியை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு போட்டு விட்டேன். ஆனால் சாரீ வந்துட்டு நல்லா தான் இருக்குது. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கிறதா வாங்கிக்கோங்க, சரிங்களா? ரேட்டெல்லாம் வந்துட்டு ரீசனபிளாக தான் நான் வந்துட்டு ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ஹை ரேட்டெல்லாம் வந்துட்டு கிடையாது. பிள்ளைங்களுக்குமே ரெண்டு ட்ரெஸ் வந்து காம்போவில் வந்து போட்டுட்டு அப்புறம் ஒரு ட்ரெஸ் வந்து தனித்தனியாக வந்து அதுகளுக்கு வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். அது வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஸ்கெட்டு அது வந்து அவங்க கேட்டிருந்தாங்க சரின்ட்டு அது ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். அது இன்னும் டெலிவரி ஆகலை. அது அடுத்த வரையில் நான் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சாரீ வந்துட்டு ப்ளூ கலர் சாரீ நல்லா வலுவலுன்னு இருந்துச்சு. ஆனால் காட்டனான்னு கேட்டால் காட்டன் கிடையாது, சில்க்கு அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. கிரேப் சாரீ வித்து சில்க்குன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அப்புறம் இது வந்துட்டு ப்ளூ கலரில் நிறைய புட்டா போட்டு இருந்துச்சு. காப்பர் கரை வந்து வச்சுருந்த மாதிரி இருந்துச்சு. இது எதுக்குமே ப்ளவுஸ் வந்து தைக்க முடியாது. ஜஸ்ட்டு அப்போதைக்குள்ள எந்த சாரீ வந்துட்டு கட்டணும்னு தோணுதோ அந்த சாரியை வந்து கட்டிட்டு வீட்டில் ஏதாவது வந்துட்டு ப்ளவுஸ் வந்து நான் தச்சு வச்சுருப்பேன் இல்லையா ஆல்ரெடி சாரீக்கு, அதை எதையாவது ஒன்று எடுத்து போட்டு மேட்ச் பண்ணிக்கலான்ட்டு சாரீ வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு வேளை குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் வேணால் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் வந்துருச்சு திடீர்னு. ஏன்னா இப்போ தைச்சோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் வெயிட் வந்து போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் கரெக்டாக வந்து இருக்காது. அதனால் ஒரே இதாக குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் ஓரளவு நம்ம உடம்பு வந்து வெயிட் குறைஞ்சதுக்கப்புறம் மெதுவாக வந்துட்டு ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு ப்ளவுஸு கட் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம சேரீ கட்டும்போது நம்மளுக்கு சேரீ பத்தாமல் போச்சுன்னா போச்சு, அது வேறு. இப்போ நம்ம கன்சீவாக இருக்கோம், வயிறு கொஞ்சம் பெருசாக தானே இருக்கும். இப்போ கட்டும்போது நம்மளுக்கு வந்து சேரீ வந்து பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வாட்டுக்கு ப்ளவுஸை வந்து கட் பண்ணிவிட்டு கடைசியில் சேரீ பத்தாமல் போச்சுன்னா போச்சு, ஒரு ஒரு சாரீக்கு வந்து பத்தாது இல்லையா, அதனால எனக்கு டவுட் ஆயிடுச்சு. சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், ப்ளவுஸ்லாம் அப்புறம் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த 2 சேரீ வந்துட்டு ஆர்டர் போட்டேன். இது இந்த சேரீ போடுவோமா அந்த சேரீ போடுவோமான்ட்டு, சரி இந்த பட்டு சேரீ மாதிரி இருக்கே இதை வந்து ஆர்டர் போட்டு பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்ட்டுன்ட்டு போட்டாச்சு, வந்துருச்சு, வாங்கியாச்சு. சரி ஏதோ ஒன்று அந்த வருஷம் பொங்கலுக்கு வந்துட்டு கோடி ட்ரெஸ்ஸுக்கு ஏதாவது ஒரு சாரியை வந்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு இன்னும் ஒரு சாரீ வந்து வர வேண்டியது இருக்குது. அதேமாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஒரு 2 ட்ரெஸ்ஸு வர வேண்டியது இருக்குது. ஒன்று காம்போ ட்ரெஸ்ஸு, இன்னொன்று வந்துட்டு தனித்தனியாக அவங்களுக்கு பிடிச்சது வந்து எடுத்தது, அதுவுமே வந்துட்டு வர வேண்டியது இருக்குது. ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் வந்துட்டு எப்போவுமே ட்ரெஸ்ஸு வந்துட்டு எடுப்பேன். ஒரு வழியாக நான் ஆர்டர் போட்டது பாதி வந்து வந்துருச்சு, இன்னும் பாதி வந்துட்டு வர வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதம் ஒரு பக்கெட்டு வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு. வெங்காயம் வந்து கட் பண்ணி தக்காளி பச்சை மிளகா இதெல்லாம் இருந்ததெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு மீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது சுபஸ்ரீயை வந்துட்டு ரேஷன் கடையில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் சந்தைக்கு வந்து காய் வாங்கி மீன் வாங்கி வரணும். அதனால் லேட்டாச்சு. அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன மீன்னா பாறை மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தி மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது ஒரிஜினல் மத்தியானே தெரியல, அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்லெட்டு பாறை மீனுன்ட்டேன், பாப்லெட் மீன் இது வந்துட்டு குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுவலுக்கும் நல்லாயிருக்கும். மத்தி மீன் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. இப்போலாம் அந்த மீன் வந்து கிடைக்குதான்னு கேட்டால் நம்ம ஊர் சைடு வந்து வருது, ஆனால் அது ஒரிஜினல் மத்தியானே தெரியலை, மத்தி மாதிரியே இருக்குது, ஆனால் அந்த மத்தியோட டேஸ்ட் வந்துட்டு இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னு எனக்கே ஒன்றுமே புரியல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்லெட் மீனுக்கு வந்துட்டு மசாலா வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை தலையை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த துண்டை பீஸ் எல்லாத்தையுமே வந்து மசாலா போட்டுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் சோம்புத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் வந்து இதில் வந்து பிழிஞ்சிட்டு பூண்டு மட்டும் தட்டி போடணும். பூண்டு வந்துட்டு சுத்தமாகவே இல்லை. சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தால் தான். ஒரு மீன் வாங்கிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். பை பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் அப்புறமாட்டி போய் வெஜிடபிள்ஸ் வந்து தனியாக வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரா. ஐயோ பூண்டு இருந்தால் தானே நான் குழம்பு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி மறுபடியும் வந்துட்டு போய் பூண்டு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கடையில் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அஸ்விதா லைப்ரரிக்கு வந்து போயிருக்கா, அவளை கூட்டிகிட்டு வந்தோடனே ஒரு எதாவது குழம்பு வைக்கலான்னு பார்த்தா அது டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சைட் பை வந்துட்டு குழம்பு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிராசரி வந்து வாங்கணும். எண்ணெயெல்லாம் சுத்தமாக இல்லை. அப்புறம் நல்லெண்ணெய் இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீனில் வந்துட்டு பாதி வால் பாதி தலை வந்து போட்டு இதுக்கும் வந்துட்டு சேம் அதே மாதிரி மசாலா வந்து போட்டுட்டு அதில் மல்லித்தூள் போடல பாப்லெட்டில், இதில் லைட்டாக மல்லித்தூள் வந்து லைட்டாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணினேன். எங்கள் வீட்டுக்காரர் மல்லித்தூள் போடுறதே பிடிக்காது. ஒன்லி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், பூண்டு இடித்து சேர்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு லெமன் வந்து புழிஞ்சிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ரொம்பலாம் கருக வச்செல்லாம் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. அந்த மீன் வந்துட்டு பார்க்கையில் நல்லா தெரியணும் அந்த மீன். அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து சொல்லுவார். அப்போ நான் சொல்கிறது, இப்போ நீங்களே சமைங்க, அப்புறம் எதுக்கு என்னை சமைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இல்லை இல்லை நீனே செய் செய் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருப்பார். அவ்வளோ டிப்ஸை வந்து சொல்லிகிட்டு இருப்பார் அவர் சமையலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைட் பை வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு தண்ணியில் வந்து போட்டு நல்லா வந்து அலசி எடுத்துகிட்டு உருகி வைக்கணும். ஏன்னா கருவேப்பிலை மரம்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து கட்டாயிருச்சு. வீட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்கனால முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், அதுக்கப்புறம் மாதுளங்கன்று எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டாங்க, இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மீன் குழம்புக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சோம்புத்தூளும் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம வந்துட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி வந்து நம்ம ஊற்ற வேண்டியதான். புளி வந்துட்டு அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்காது. கரெக்டாக வந்துட்டு அந்த புளி வந்துட்டு சேர்க்கணும். நான் ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு அதிகமாக்கி விட்ருவேன், இல்லாட்டி ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு புளியே இல்லாத மாதிரி ஆக்கி விட்ருவேன். இந்த மாதிரி நான் வந்து பண்ணுவேன். அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு தான் நான் வந்து எப்போவுமே வந்துட்டு மீன் குழம்புக்கு புளி போதுமா போதாதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே தான் வந்து செய்கிறது. ரிட்டன் போயிட்டு இவர் வந்துட்டு கொஞ்சம் காய், அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். காய் எடுத்து வைக்கல பூண்டை காணோம் அப்படின்ட்டார். கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன் போருக்கு அப்படின்ட்டு. எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? ஐயோ அப்பா சாமி, உங்கள்கிட்டலாம் வந்து சமைச்சு சாப்பிட்றக்குள்ளே விடிஞ்சிருப்பா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் வதங்கையிலே இவர் வந்து வாங்கிட்டு வந்துட்டாரா என்னோடய ஹஸ்பண்ட். அந்த பூண்டை வந்து தோலோடு இடிச்சிட்டு கழுவிட்டு தோலோடு இடிச்சிட்டு குழம்புல வந்து சேர்த்தேன். அதுவுமே நல்லா தான் இருக்குது. இனிமேல் பூண்டை வந்துட்டு தோலோடு இடிச்சிட்டு அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு மீன் குழம்பு வைங்க, நல்லாயிருக்கு. அப்புறம் புளி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எல்லா புளியுமே வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு வந்து போட்டுட்டேன். குழம்பு வந்து கூட்டி விட்டாச்சு. இங்கிட்டு வந்துட்டு பூண்டு வந்து நல்லா தட்டி 2 மீனுக்குமே வந்து போட்டு மறுபடியும் பெசரி எடுத்து வச்சுட்டு அந்த பாப்லெட் மீனை வந்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து போட்டு இதை வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து போடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த மசாலா ஃபுல்லாக அதில் வந்து இறங்கியிருக்கும். நம்ம மசாலா போட்டுட்டு உடனே வந்து ஃப்ரீசரில் வச்சோன்னா அந்தளவுக்கு மசாலா வந்து அதில் வந்து இறங்காது, பிடிக்காது. அதனால சொல்கிறேன். ஏன்னா டக்குன்னு ஃப்ரீஸ் ஆயிரும் நம்மளுக்கு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த மத்தி மீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்லெட் மீனோட வால், தலை இது எல்லாம் போட்டு நான் வந்துட்டு குழம்பு வந்து வச்சுட்டேன். குழம்பு கம்மியாக தான் வச்சுருந்தேன். 2 பாப்லெட் மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் மத்தி மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வால், தலை இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு வால் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். அந்த மத்தி மீனோட தலை, அதுக்கப்புறம் பாப்லெட் மீனோட வால், தலை இதை வச்சு நான் வந்து குழம்பு வந்து வச்சுட்டேன். குழம்பு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. ஆனால் மத்தி மீனில் நிறைய முள் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சதப்பகுதியாக இருந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு எனக்கு வந்துட்டு அந்த ஃப்ரை பண்ணது அந்தளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டாக இல்லை. ஏதோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. உண்மையிலே இது வந்து மத்தி மீனே வந்துட்டு கிடையாது. ஏன்னா மத்தி மீனோட டேஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும். இது வந்து மத்தி மீன்லான மத்தி மீன் மாதிரியே இருக்கிற இது வேறு மீன். அது என்ன மீனுன்னு நீங்கள் கமெண்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் மத்தி மீன் மாதிரியே தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் ஃப்ரை பண்ணிட்டேன். ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் குழம்புல போட்ட மீன் வந்துட்டு ஓரளவு ஓகே. வறுத்தது வந்துட்டு அந்தளவுக்கு ஓவர் டேஸ்ட் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் தான் நான் அன்றைக்கி வந்துட்டு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாமே வந்து பண்ணினேன். கிராசரிக்கு சிட்டை வந்து எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் போய் ஈவினிங் போல் தான் அப்பாவும் பொண்ணும் வந்து வாங்கிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம சமைக்காமல் இருக்க முடியாதுன்னு கடகடன்னு சமைச்சிட்டு அப்புறம் சரி எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் 3 முட்டையை எடுத்து உடச்சி போட்டு அதில் வந்துட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பெல்லாம் போட்டு முட்டை ஆம்லேட் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு கரெக்டாக வந்து சாப்பிடையில பார்த்திங்க அப்படின்னா மணி வந்துட்டு 2:30 to 2:45 கிட்டே ஆயிடுச்சு. சண்டே அப்படி தான் வந்து போச்சு. அப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி வாங்கப்பா சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான், அஸ்விதா, ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். சுபஸ்ரீ அதுக்கப்புறம் நைட்டு தான் வந்து சாப்பிட்டா. ஈவினிங் போய் அப்புறம் சுபஸ்ரீயை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சாதம், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் முட்டை ஆம்லேட் வச்சு என்னோடய டே வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.